இடுப்பு கீழே அடிக்கிறாங்கன்னு சொல்ற அருங்கட்டவனே.
என்னடி என்னடா பாட்டு பாடுற?
ஆமா.
என்ன பாடல் அது?
அப்படி என் பாட்டில் என்ன பீ இருக்கு?
அது இல்ல அது.
பீ இருக்கா?
ஆமாடா, மிஸ்டேக் இருக்குதுடா. நீ திரும்ப பாடு, என்னவென்று விளக்கமா சுட்டி காட்டுறேன்.
அப்படியே சுராங்கனி சுராங்கனி மாலு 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 உன் வாயில வாய்ப்பாய் தோலு.
பாட்டுங்க. ஏ மல்லு சாத்திரமே. ஏண்டா அந்த பழத்துல நீ சாப்பிடு, வெறும் தோல் மட்டும் என்ன குத்துறியா?
எம்மா பயத்துல சத்தே இல்லம்மா, வாய்ப்பழ தோல்ல தான் வைட்டமின் ஓகே.
கிடையாது. அதுல என்ன இருக்குது? ஓ என்ற சத்து இருக்கு, விளக்கமா சொல்லு.
அதான் அதான்.
ஏண்டா டேய், இந்த ஊர்லயே என்ன மாதிரி பெண்கள் தானே நாங்க உயர்ந்தவங்க. நாங்க எதையும் சாதிப்ப திறமசாலி.
இந்த ஊர்ல எந்த ஊர்ல போங்க, ஆண்கள் நாங்க தான் உயர்ந்தவங்க.
ஆமா.
ஆண்கள் நாங்க மேல மேலதான், நீங்க கீழே கீழே தான்.
இந்த பெண்களை நாங்க லேசா? நாங்க பஸ் ஓட்டுவேன், கார் ஓட்டுவேன், ட்ரெயின் ஓட்டுவேன், லாரி ஓட்டுவேன், அது ஓட்டுமா? ஆகாயத்தால் பறக்காத பாத்தியா?
ஏற போலாம்.
ஏரோப்ளேன். அம்மா நினைச்சா அத்தை ஓட்டுவேன்டா நானு. அது மட்டுமா, நீர் மூழ்கி கப்பல் ஓட்டுவேன் நானு.
கார் ஓட்டுவீங்க, ஏர் ஓட்டுவீங்க, பஸ் ஓட்டுவீங்க, ஆகாயத்துல பறக்கிற ஏற போலாம்.
ஆமா, ஏற ஓட்டுவேன், பஸ் ஓட்டுவேன், ஏற டேய், உன் வாயில பீ வராதா குட்டியா? பீன்ற வார்த்தை வராதாடா காரி குஞ்சு பையா? அம்மா நினைச்சா நானும் எல்லாத்தையும் ஓட்டுவேன் நானு.
ஓட்டுவீங்க.
ஆமாடா, எல்லாத்தையும் ஓட்டுவேன்டா, எல்லாத்தையும் ஓட்டுவேன்.
கப்பல், நீர்மொழி கப்பல் அடியிலே போவாதா? உங்க மேல எல்லாத்தையும் நீங்க ஓட்டுவீங்க, உங்க மேல உங்களை ஓட்டு.
ஏய், விட்டா எல்லா வேலையும் செய்வோம் போலுக்குது.
நடக்கிட்டு வர நீ என்னடா நீ என்ன ஓட்ட போற தம்பி?
அதானே.
ஏண்டா டேய், ஒரு பொம்பளையாலே ஆம்பளை எல்லாம் குழந்தை பெத்துக்க முடியாதா?
சத்தியமா முடியாதுமா.
முடியாதா?
ஆஹா, என்ன
சீ போடா எட்டேன். அம்மா நினைச்சா ஊசி போட்டு அழகா ஒரு ஆண் குழந்தை கொண்டு பெத்துக்கிறேன் நான்.
ஊசி இதோ இருக்குது காஞ்சிபுரம் பெரிய ஹாஸ்பிட்டல், மீனாட்சி ஹாஸ்பிட்டல்.
ஆமா, காஞ்சிபுரம் மீனாட்சி ஹாஸ்பிட்டலா டாக்டர் பார்த்து எனக்கு சென்னை
அங்க ஒரு நல்ல டாக்டரை பார்த்து சன ஊசி போட்டுக்கோ.
என்னுடைய அவதாரமே.
பாருடியாம.
அவ என்ன ஆட மாட இல்ல குட்டி பண்ணிவிடாவ சின ஊசி போடுற மாதிரி ஆசையா இருந்தால் ஒரு 8 ஊசி வாங்கி வந்து அந்த மோத்திக்கு போட்டு ஒரு நல்ல வாட்டமாக.
ஆ ஆ
ஏய், எத்தனை வந்து இங்க போடுறா?
ஐயோ,
ஏன்னா அந்த தேவடியாளுக்கு போட்டா ஊசியே இறங்காது.
ஆஹா
மானங்கட்ட சிரிக்கு சொல்றா பாரு நல்லா.
என்னடே என் உடம்புக்கு 1000 வந்தாலும் ஒரே ஒரு மாத்திரை போட்ட போது எனக்கு செட் ஆயிடும்.
ஆ,
ஆனா இந்த மோத்திக்கு எத்தனை ஊசி போட்டாலும் பத்த மாட்டேங்குது. ராவல கொட்டா பண்ணி சுத்திங்கிறா.
ஐயோ, எனக்கு அதான் வேலை. நான் சுத்திக்கிட்டே இருக்கிறேன். இந்த பாப்பா எல்லாத்தையும் வீடு ஏத்துங்கிறா.
ஏய், என்னடா சந்தேகம் உனக்கு?
ஏம்மா
ஆ
என்னடா
உங்க 3 பேருக்கு ஊசி போட்டா கூட இறங்கும்.
இறங்கும்?
ஜகீரா பாரு டிக்கி சுத்தி, இவளுக்கு 8 ஊசில 10 ஊசி போட்டா கூட இறங்காது.
ஏய்
ஏண்டா?
ஏன்டா
ஊசி ஒஞ்ச போடும்,
ஏடா, அப்ப அங்க இறங்கலன்னா இங்கனா போடாண்டா என் குழந்தைக்கு.
அங்கெல்லாம் இறங்கும்.
ஏன்டா டேய், ஊசி ஒண்ணு போட்டுக்கிறேன்டா.
அங்கதான் இறங்கும்.
ஊசி ஒண்ணு போட்டுக்கிறீங்க, 10 மாதம் ஆகுது.
ஆமா. ஆ ஏ 10 months ஆகுது எனக்கு டெலிவரி ஆகுது.
10 மாசம் கழிச்சு. ஆமாடா, இங்கிலீஷ் டீச்சர் வந்துக்கிறாங்க. 10 months ஆகுது, டெலிவரி ஆகுது.
ஏய், 10 மாசம் ஆகுது, அழகான ஆண் குழந்தை பிறப்பான்.
ஆண் குழந்தை பிறக்குது, அவனுக்கு 5 வயசு ஆகுது.
ஆமா, 5 வயசு ஆகுது.
எங்க எடுத்து போய் சேர்ப்பீங்க?
அதாவது பள்ளிக்கூடத்துமா நான் சேர்க்கிறேன்.
பள்ளிக்கூடத்துல சேர்க்கறீங்க.
ஆமாடா.
பையன் பேர் கேட்டா என்ன?